மதுரையில் மிக முக்கியமான மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் தென் மாவட்டம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பூக்கள் வரவழைக்கப்பட்டு மொத்தம் மற்றும் சில்லறை விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் ஆடி மாத கடைசி வெள்ளி மற்றும் விஜயதசமி பூஜைகள் மற்றும் விசேஷ நாட்களை ஒட்டி மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் பூக்களின் விலை தற்போது அதிகரித்துள்ளது. அதன்படி மல்லிகை பூ கிலோ 1000 ரூபாய்க்கும், முல்லைப்பூ ரூபாய் 600 ரூபாய்க்கும், கனகாம்பரம் 700 ரூபாய்க்கும், அரளி 300 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. விசேஷ நாட்களை ஒட்டி மேலும் பூக்களின் விலை உயரும் என்றும் வியாபாரிகள் தெரிவித்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரத்தில் உள்ள காரைக்குடி காவல் தெய்வம் அருள்மிகு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இந்த விசேஷ பூஜையில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவிலின் கொடிமரம் அருகே சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கோமாத பூஜையில் கோவிலுக்கு வந்திருந்த பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மாயத்தேவன்பட்டி பகுதியில் ஜெயராஜ் என்பவருக்கு சொந்தமான ஜெயந்தி பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட விபத்தில் புள்ளக்குட்டி என்ற முருகன் மற்றும் கார்த்தீஸ்வரன் ஆகிய இருவர் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து மல்லி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் வழக்கு தொடர்பாக கண்ணன், பாலமுருகன் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் வைக்க உத்தரவிட்டனர். மேலும் சிவகாசி தனியார் மருத்துவமனையில் ஜெயராஜ் நெஞ்சுவலி ஏற்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளதால் சிகிச்சை முடிந்தவுடன் அவர் மீது விசாரணை நடைபெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. புதுக்கோட்டை மாவட்டம் மஞ்ச விடுதி கிராமத்தை கலைமணி என்ற பெண் 5 மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். அப்போது கருவில் உள்ள ஆணா பெண்ணா என்று கண்டறிவதற்காக பொன் அமராவதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பின்பு அது பெண் சிசு என்று தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே அவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருப்பதால் 3வது பெண் குழந்தை வேண்டாம் என்று அந்த பெண்ணின் சம்மதத்தின் பேரில் மருத்துவமனை நிர்வாகம் கரு கலைப்பு செய்தபோது எதிர்பாராத விதமாக கலைமணி உயிரிழந்தார். இதனையடுத்து கரு கலைப்பின் போது உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும், ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை செய்ய வேண்டும், மருத்துவமனை சீல் வைக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் பெண்ணின் தந்தை மற்றும் உறவினர்கள் புகார் மனு அளித்தனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள எழில்மிகு குற்றால அருவிகளில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் நடக்கும். அப்போது குற்றாலத்திற்கு வருகை தரும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை மகிழ்விப்பதற்காக சுற்றுலாத்துறை சார்பில் ஆண்டுதோறும் சாரல் திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு சீசன் களை கட்டிய நிலையில் சாரல் திருவிழா இன்று கோலாகலமாக துவங்கியது. முதல் நாள் நிகழ்ச்சியினை குற்றாலம் கலைவாணர் கலையரங்கில் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன், தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் உதயகிருஷ்ணன் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சமத்துவம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் ராமநாதபுரம் எட்டிவயல் கிராமத்தில் 6ஆம் ஆண்டு கபாடி போட்டி நடைபெற்றது. போட்டியில் வணங்கானேந்தல் இள நெஞ்சங்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பங்கு பெற்று 8வது ரொக்க பணப்பரிசு மற்றும் நிணய கேடயங்களையும் பெற்றனர். இதனையடுத்து வெற்றி பெற்ற இளைஞர்கள் தங்களது கோப்பையுடன் இருசக்கர வாகனங்களில் வந்து உற்சாகமாக கூச்சலிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். முன்னதாக தங்களது குல தெய்வத்தை வழிபட்டு சென்றனர்.
எங்களை மட்டும் இல்லாமல் எங்களை பின்தொடர்ந்து வர சின்ன பசங்களும் இந்த விளையாட்டு விட மாட்டாங்க. அதனால் தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு போதுமான வசதி செஞ்சு கிரௌண்டு, வேறு இந்த தேவையான பொருள், விளையாட்டு பொருள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
புதுக்கோட்டை மாவட்டம் இரும்பாலி பரவட்டி வயல் கிராமத்தை சேர்ந்தவர் விஜயராஜன். இவர் தங்கை மகன்களான குகன், சரண், தேவா, பேரரசு ஆகியோருக்கு பூத்தாம்பூரில் காதணி விழா நடைபெற்றது. அப்போது தனது தங்கை மகன்களுக்கு தாய் மாமனான விஜயராஜ் ஜல்லிக்கட்டு காளை முதல் வான்கோழி பைக் வரை 200 வகையான சீர்வரிசை பொருட்கள் கொடுத்து அசத்தினார். கேரள செண்டை மேளம் வான வேடிக்கைகளுடன் ஜல்லிக்கட்டு காளை, வான்கோழி, நாட்டுக்கோழி பைக் உள்ளிட்ட 200 வகையான சீர்வரிசை பொருட்கள் வரிசையாக அணிவகுத்து வர உறவினர்கள், பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்தனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மேலூர், திருமங்கலம், உசிலம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் விவசாயிகளின் மனுக்கள் மற்றும் கடிதங்களுக்கு வேளாண் துறை, கூட்டுறவுத்துறை, தோட்டக்கலைத்துறை, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு பதிலளித்து வருகின்றனர். மேலும் தென்னங்கன்றுகள் மேலூர் பூஞ்சித்து கிராமத்தில் தென்னங்கன்றுகளை உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் உத்தரவிட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரம்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட செம்புண்டி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பழனிவேல் ராஜன் முயற்சியில் ஊராட்சி நிதியிலிருந்து ரூபாய் 1.75 லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி முழுவதும் பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதன் திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவசக்தி கலந்து கொண்டு சிசிடிவி கேமராவின் பயன்பாட்டை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மேல்மருவத்தூர் காவல் ஆய்வாளர் ஏழுமலை, ஒன்றிய குழு உறுப்பினர் சிவபெருமான் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொங்கர்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட கவுண்டம்பாளையம் கிராமத்தில் கோபி வருவாய் கோட்டாட்சியர் கண்ணப்பன் தலைமையில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுடன் கோபி வட்டாட்சியர் கார்த்திக் மற்றும் பங்களாபுதூர் காவல்துறையினர் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் கல்குவாரி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு குழுவினரும் ஆதரவு தெரிவித்து ஒரு குழுவினரும் மாறி மாறி கத்தி கூச்சலிட்டதால் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டாரத்தில் உள்ள 10 ஊராட்சிகளுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மங்கைநல்லூர் கிராமத்தில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். முன்னதாக ஊராட்சி குழு தலைவர் உமாமகேஸ்வரி சங்கர், குத்தாலம் ஒன்றிய குழு தலைவர் மகேந்திரன் ஆகியோர் குத்து விளக்கேற்றி வைத்து முகாமை தொடங்கி வைத்தனர். இதில் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், குட்கா போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கண்டறிந்து கடும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி உத்தரவின் பேரில் காவல்துறையினர் தீவிர தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் உதவி ஆணையர் அனில்குமார் தலைமையிலான காவல்துறையினர் புதிய பேருந்து நிலையம் அருகில் NRK புரம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டபோது அங்கு ஒரு வீட்டில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களே ஹான்ஸ், புகையிலை, குட்கா போன்ற பொருட்கள் இருப்பது கண்டுபிடித்தனர். அதனைத் தொடர்ந்து ஹான்ஸ், குட்கா, புகையிலை பொருட்களை பதுக்கி வைத்து கடைகளுக்கு சப்ளை செய்து வந்த சிவன் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்த 123 கிலோ எடை கொண்ட ஹான்ஸ், குட்கா, புகையிலை போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர்.